நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோல நட்சத்திரங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோங்க. நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பஞ்ச அங்கங்கள்ல முக்கியமான ஒண்ணு அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுல இருந்து அனைத்து விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அப்ப ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரம் வளர்க்கலாம், அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள், இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன, இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பா நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரங்க. கேட்ட நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பதினெட்டாவது நட்சத்திரம்ங்க. கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான்ங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது மூணும் வந்து புதனோட நட்சத்திரம். இந்த கேட்டை இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா விருச்சக ராசிங்க. விருச்சக ராசிக்கான அதிபதி செவ்வாய். அப்படிங்கும்போது இவங்களுக்கு செவ்வாயோட குணமும் புதனோட குணமும் சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு நட்சத்திரம் சேர்ந்து உருவானக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. இது வந்து நம்மளோட காதணி இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இல்லைன்னா மாலையில இருக்கக்கூடிய ஒரு பதக்கம் மாதிரியான ஒரு அமைப்புல இந்த கேட்ட நட்சத்திரம் இருக்குங்க. கேட்டை அப்படின்னாவே கேட்டைனா கோட்டை கட்டி ஆளும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருமாங்க கோட்டை கட்டி வாழ முடியும். ஆனா இவங்க வந்து அட்லீஸ்ட் வந்து பாருங்க, இவங்களுக்கு பெரிய மனிதர்களோட தொடர்பு, அதாவது கோட்டையில இருக்கவங்களோட தொடர்பு, எம்எல்ஏ, எம்பி, ஒரு அரசியல பெரிய ஆளா இருக்கிறவங்க, இந்த மாதிரி பெரிய மனிதர்களோட தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. புதனோட தன்மை இருக்கிறனால இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க நிறைய ஞாபக சக்தி உடையவங்களா இருப்பாங்க நான் பார்த்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல புத்திசாலிகளா இருப்பாங்க. ஆஹ் எதையுமே வந்து பாருங்க ஈஸியா ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. திட்டம் போட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. மனசு வந்து தைரியமா இருப்பாங்க, மன தைரியம் இருக்கும், செவ்வாயோட வேகம் இருக்கும். நான் பார்த்த கேட்ட நட்சத்திரக்காரங்க ஒரு சிலர் இருப்பாங்க, சாப்பிடும் போது கூட வேக வேகமா நின்றுட்டே சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு வேலையை முடிக்கணும், எதா இருந்தாலும் சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்குங்க. இவங்க வாழ்க்கை பாருங்க ஒரு ஏற்ற தாழ்வான ஒரு வாழ்க்கை, அப்படி சீரான வாழ்க்கையா இருக்காது. ஒரு ஏற்ற தாழ்வையா ஏற்றத்தாழ்வான ஒரு வாழ்க்கை இருக்கும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வாழ்க்கையோட பிற்பகுதி தான் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல யோகமா இருக்குங்க. எதையும் ஒரு வேக வேகமா முடிவெடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். இவங்க பொறுமையா இருப்பாங்க. ஆனா அடிக்கடி ஒரு சில சமயத்துல பாருங்க முன்கோபம் வந்துரும். அந்த முன்கோபம் தான் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிரி அப்படின்னே சொல்லலாம். அதனால கோபத்தை கொஞ்சம் இவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தவங்களுக்காக வேலை இழுத்து போட்டு செய்வாங்க.
ஆனா வந்துட்டு நம்ம இவ்வளவு செஞ்சோமே, வந்து அவங்க வந்து நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மன வருத்தப்படக்கூடிய தன்மையும் இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முகமலர்ச்சி இருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட சேர்ந்து இருக்கணும்னு மத்தவங்க நினைப்பாங்க. அந்த தன்மை வந்து இந்த கெட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. ஆனா பாருங்க, கொஞ்சம் தற்பெருமை பேசக்கூடிய குணம் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அடிக்கடி ஏதாவது ஒண்ணு வந்து குறிச்சிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க அடுத்தவங்ககிட்ட அடிமையா இருக்கணும்னு இவங்களுக்கு பிடிக்காது. அதனால சுய தொழில் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த சுய தொழிலையும் சில சமயங்கள்ல பாருங்க அவங்களுக்கு வந்து ஒரு தோல்விங்கிறது வந்துரும். ஆனா மறுபடியும் அதை தாண்டி நின்னு ஜெயிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. சுயமா சிந்திச்சு செயல்படக்கூடிய தன்மைங்க. அது அபார ஞாபக சக்திங்க. அந்த ஞாபக சக்தியெல்லாம் என்ன ஆகுங்க, ஃபேமிலியில இருக்கவங்க கிட்ட ஒண்ணு பத்து வருஷம் முன்னாடி அப்படி நடந்துக்கிட்டீல, அவங்க அப்படி பண்ணாங்கல்ல, இவங்க இப்படி பண்ணாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்குவாங்க இவங்க. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க புக்கு வாசிக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இருக்குங்க. உறவினர்களுக்கு அவ்வளோ செய்வாங்கங்க. ஆனா உறவினர்கள் இவங்களுக்கு வந்து அதை திருப்பி செய்வாங்களா அப்படின்னா கட்டாயம் வந்து உறவினர்கள் இவங்களுக்கு ஒரு சிலர் வந்து துரோகம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. அடுத்தவங்களோட மனம் அறிஞ்சு செயல்படக்கூடிய தன்மை இந்த கெட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். தங்கிட்ட இருக்கிறத வந்து அடுத்தவங்க கேட்டா உடனே கொடுத்துருவாங்கங்க. அந்த கொடுக்குற குணம் இருக்கும். இவங்க இவங்களோட பர்சனல் தேவைக்காக கடன் வாங்கி தன்னோட பாக்கெட்ல வச்சிருப்பாங்க. ஆனா யாராவது அழுது கிழுது கேட்டாங்க அப்படின்னா நாம எதுக்காக அந்த பணத்தை வாங்கி வச்சிருக்கோங்கிறதையே மறந்துட்டு அடுத்தவங்களுக்கு அதை வந்து கொடுத்துருவாங்க. அந்த தன்மை உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி வருங்காலம் பற்றின ஒரு சிந்தனை வந்து இவங்களுக்கு இருக்குங்க. ஃபியூச்சர்ல வந்து எப்படி இருக்கணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இவங்களுக்கு இருக்கும். அருமையா பேசுவாங்கங்க. பேச்சாற்றல் இவங்க கிட்ட ரொம்பவே அதிகமா இருக்குங்க. குடும்பத்துக்கிட்ட பாசமா இருப்பாங்கங்க. அதே அளவு கண்டிப்போடையும் நடந்துக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. ஆஹ் நிறைய கேட்ட நட்சத்திரக்காரங்க பாருங்க, தெய்வீக பக்தி இருக்கும். ஆரம்பத்துல சின்ன வயசுல அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்துல ஈடுபாடு இல்லைன்னா கூட வயதாக ஆக ஆன்மீகத்துல ஒரு நல்ல ஈடுபாடு இருக்குங்க. ஆஹ் இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க, கேட்ட நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் அப்ப பொதுவா பார்த்ததெல்லாம் காமன் தாங்க. இருந்தாலும் பெண்களுக்குன்னு ஒரு சிறப்பு குணம் இருக்கும் இல்லைங்க. அந்த சிறப்பு குணம் எப்படின்னா நல்லா அழகா இருப்பாங்க. கோபம் இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். ஆனா அந்த கோபத்துல ஒரு நியாயமான கோபம் வந்து இருக்குங்க. பாக்கியசாலிகள். இவங்களுக்கு சகோதர பாசம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கும். ஒரு சிலருக்கு பாருங்க நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்கும். குறிப்பா ஒன்னாம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கும். தான் பிறந்த இடத்துல இருந்து வெகு தூரத்துல வாழ்ந்தா இவங்க வாழ்க்கை நல்லாவே இருக்கும். சொந்த கால்ல சுய சம்பாத்தியம் இல்லைன்னா உத்தியோகம் அப்படிங்கிற அமைப்புல நிறைய இந்த கேட்ட நட்சத்திர பெண்கள் இருக்காங்கங்க.
கேட்டைங்கிறது வந்து விருச்சிகத்துல இருக்கனால நீர் ராசியா, அதனால எந்த சூழ்நிலையும் இந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஒரு தண்ணியே இருக்கும், அது ஒரு பாத்திரத்துல ஊத்தி வச்சா அந்த பாத்திரத்தை வடிவத்துக்கு அப்படியே அடாப்ட் ஆகிக்குது இல்லைங்க. அந்த மாதிரியான ஒரு குணம் ஆஹ் இந்த கேட்ட நட்சத்திர பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் இருக்குங்க. இவங்க உத்தியோகம் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவா இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க கவர்மெண்ட்ல, அரசியல்ல வந்து மிலிட்ரி, செவ்வாய் வலுத்து இருந்துச்சுன்னா போலீஸ்ல பெரிய ஆளா இருப்பாங்க, மிலிட்ரியில, நேவியில இருக்கக்கூடிய தன்மை. நிறைய பேர் வந்து பாருங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸா இருக்கக்கூடியவங்களாவும் நிறைய இந்த அப்புறம் பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களாவும் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. ஓகே, இப்ப இவங்களுக்கான தசைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் புதனோட நட்சத்திரமாங்க கேட்டை. அதனால பதினேழு வருடங்கள் புதன் தசைங்க. அதுவும் குறிப்பா கரெக்ட் பதினேழு வருடம் புதன் தசை. அதுல வந்து மூணாம் பாதம் நான்காம் பாதம்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படிங்கிறமான அமைப்புங்க. கேது அடுத்த தசை அப்படின்னு பார்த்தோம்னா கேது தசைங்க, இது வந்து ஏழு வருஷங்க. அடுத்து சுக்கிர தசை வந்து பாத்தீங்கன்னா இருபது வருடங்கள். அடுத்து சூரிய தசை ஆறு வருஷங்க. சந்திர தசை வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷம். இந்த மாதிரி இவங்களோட தசைகள் வந்து வரிசையா வந்துட்டே இருக்குங்க. சரி, அடுத்தது வந்து இவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், எந்த மரம் வளர்க்கலாம், எந்த விலங்குகளை வந்து இவங்க வளர்க்குறது சிறப்பு, என்ன கலர்ஸை யூஸ் பண்ணா உங்க லைஃப் நல்லா இருக்கும், இவங்க நட்சத்திரத்துக்கான கோவில் என்ன, அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போங்க. இவங்களை பொறுத்த வரைக்குங்க இவங்க சித்தர் வழிபாடு அப்படிங்கும்போது கும்பகோணத்துல இருக்கக்கூடிய வியாசர் அவங்களோட வழிபாடு பண்றது ரொம்பவே சிறப்பு. இவர் ஞானத்தை உங்களுக்கு வந்து கொடுப்பாருங்க. இவங்களுக்கான மரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பராய் மரம்ங்க. பராய் மரம் வீட்டுல வளர்க்குறது சிரமமா இருக்குங்க. பராய் மரம் வளர்த்துற இடத்துல போயிட்டு அதுக்கு தண்ணி ஊத்துறது உங்களோட கேட்ட நட்சத்திரனால ரொம்பவே சிறப்புங்க. ஆஹ் பறவை அப்படின்னா சக்கரவாழ பறவை, இது வந்து ரொம்ப ரேருங்க. அதனால கூகுள்ல பாத்துக்கோங்க. சக்கரவாளம் பறவை அடிக்கடி அடிக்கடி அதை எடுத்து பாத்துக்கோங்க. உங்களுக்கான மிருகம் அப்படின்னா ஆண் மான்ங்க. மான் உருவத்தை, மானை வந்து மான் சம்மந்தப்பட்ட வீடியோஸை இல்லை மான் போட்டோவை உங்க வால்பேப்பர்ல வச்சுக்கிறது, இல்லைன்னா உங்க ஆஃபீஸ்ல ஒரு போஸ்டர் மாதிரி ஆஹ் மான் உருவத்தை வச்சு அடிக்கடி பார்த்துக்கிறது எல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கான தேவதை அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரனும் வராக பெருமாளும், இந்திரன் வழிபாடும் வராக வழி வழிபாடும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா செரி பழம் சொல்லுவோம் இல்லைங்க. செரி பழம் அடிக்கடி உணவுல சாப்பிட்டுக்கிறது, வல்லாரை கீரை வந்து அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறதும் சிறப்புங்க. உங்களுக்கான பூ அப்படின்னா பன்னீர் ரோஸுங்க. பன்னீர் ரோஜான்னு சொல்லுவோம் இல்லைங்க, நல்லா பிங்க் கலரா இருக்கும்ல இந்த பூவை வந்து இது வந்து நம்ம தொட்டிலே கூட வளர்த்துக்கலாங்க. அதனால ஒரு கெட்ட நட்சத்திர நாள்ல ஒரு பன்னீர் ரோஸ் செடி வாங்கி ஒரு தொட்டில வச்சு நீங்க வளர்த்துட்டு வாங்க. நீர் ஊற்றி உங்களுக்கு அதுல வரக்கூடிய பூவை இறைவனுக்கு சாத்துங்க. உங்களுக்கு உங்களோட வேண்டுதல்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா நிறைவேறும். உங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னா பூச நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தையும் உத்தர நட்சத்திரத்தினாலையும் நீங்க முக்கியமான விஷயங்களை செய்யறத தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம லைஃப் பார்ட்னரையும் business பார்ட்னரையும் சூஸ் பண்ணும்போது இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களையும் நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்க நட்சத்திரத்துக்கான கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடியவர், அடுத்து வீரட்டனேஸ்வரர் ஆலயம், இது வந்து வழுவூர் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க. இது ரெண்டும் உங்களோட நட்சத்திரத்துக்கான கோவிலுங்க. உங்களோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க தென்காசியில இருக்கக்கூடிய சிவன், திருப்பலாத்துறையில இருக்கக்கூடிய சிவபெருமான், வழுவூர்ல இருக்கக்கூடிய சிவன், இந்த மூன்று சிவபெருமானும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய தெய்வம். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னா கொய்யாப்பழம் அடிக்கடி சாப்பிட்டுக்கிறது, செவ்வள்ளி பூ இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இறைவனுக்கு சாத்துறது, குதிரை லாடம் இருக்கு பார்த்தீங்களா, குதிரை லாடம் முடிஞ்சதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் பயன்படுத்தின குதிரை லாடம் அதை வாங்கி உங்க ஆஃபீஸ்ல வச்சுக்கிறது, இல்லைன்னா உங்களோட பணப்பெட்டியில வச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குங்க. பலாப்பழம் அடிக்கடி சாப்பிட்டுக்கோங்க. கோதுமை உணவு தானம் பண்ணுங்க. அரச மரத்துக்கடியில கொஞ்ச நேரமாவது இருந்துட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள்ங்க. இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா மூன்று நட்சத்திரங்களை முக்கியமா பார்க்கணுங்க. அதாவது நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதுக்கான பலன், அதுக்கப்புறம் உங்க லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்க லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க. இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்மளோட விதி, மதி, கதி, இதை மூணையும் தீர்மானிக்கக்கூடியதுங்க. இதை நோக்கி தான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்கு. அப்போ இந்த மூணு நட்சத்திரத்துக்கான விஷயம் மூணு வீடியோஸையும் நீங்கள் பார்த்துங்க. இந்த மூணு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க, உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.